வணக்க மக்களே, டீம் மீட்டிங்ல jadejaவை டார்கெட் பண்ணி பேசிருக்காரு கௌதம் கம்பீர். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத அந்த வீடியோல பார்க்கலாம். இந்திய இங்கிலாந்து இடையில முதல் மூன்று போட்டிகள் நடந்து முடிஞ்சு இங்கிலாந்து அணி ரெண்டுக்கு ஒன்னு அப்படின்ற கணக்குல முன்னிலை வகிக்கிறாங்க. அடுத்து நாலாவது டெஸ்ட் போட்டி மான்செஸ்டர்ல வர இருபத்தி மூணாம் தேதி நடக்க போகுது. இந்த போட்டி இந்தியாவுக்கு ரொம்பவே முக்கியமான போட்டி. இதுல தோல்வியை சந்திச்சா தொடர இழந்துருவாங்க. அதோட டிராவும் செய்யக்கூடாது. டிரா பண்ணா இந்த தொடரை வெல்ல முடியாது. ரெண்டுக்கு ரெண்டு அப்படின்னு டிரா செய்ய மட்டுமே வாய்ப்பு இருக்கு. இதனால நான்காவது டெஸ்ட் போட்டி பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. பொதுவா மான்செஸ்டரில் நடைபெறும் டெஸ்ட் போட்டிகள்ல ரெண்டு போட்டிகள்ல ஒண்ணுதான் டிரா ஆகும் அப்படின்ற நிலைமை இருந்து வந்திருக்கு. இங்க இதுவரைக்கும் எண்பத்தி ஆறு டெஸ்ட் போட்டிகள் நடந்திருக்க கூடிய நிலையில அதுல முதல்ல பேட்டிங் செய்த அணி முப்பத்தி ரெண்டு முறையும் ரெண்டாவது பேட்டிங் செய்த அணி பதினேழு முறையும் வெற்றி பெற்றிருக்காங்க. இதனால டாஸ் ரொம்பவே முக்கியமானதா பார்க்கப்படுது. முதல்ல பேட்டிங் செய்யும் அணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதோட எண்பத்தி ஆறு டெஸ்ட் போட்டியில முப்பத்தி ஏழு போட்டி டிரால முடிஞ்சிருக்குது. அதாவது பாதிக்கு பாதி போட்டிகள் அளவுக்கு டிரால தான் அதிகமா முடிஞ்சிருக்கு. முதல் இன்னிங்ஸ் உடைய சராசரி ஸ்கோர் முன்னூத்தி முப்பத்தி ஒரு ரன்களா இருந்திருக்கு. அடுத்து ரெண்டாவது இன்னிங்ஸோட சராசரி ஸ்கோர் இருநூத்தி எழுபத்தி அஞ்சா இருந்திருக்கு. மூன்றாவது இன்னிங்ஸ்ல சராசரி ஸ்கோர் இருநூத்தி இருபத்தி ஆறு ரன்கள். கடைசி இன்னிங்ஸ் சராசரி ஸ்கோர் நூத்தி அறுபத்தி ஒன்பது ரன்களா இருக்குது. அதாவது பிட்ச் போக போகதான் பவுலர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கு. முதல் ரெண்டு இன்னிங்ஸின் போது பெரிய ஸ்கோர்ஸ் அடிக்க முடியுது. இதுக்கு முன்னாடி ரெண்டாவது டெஸ்ட் போட்டி இதே மாதிரி பேட்டர்களுக்கு சாதகமான பிச்சில் நடந்துச்சு. அப்போ இந்திய பேட்டர்கள் தொடர்ச்சியா ரன்ஸ் குவிச்சு அசத்தி இருந்தாங்க. ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான பிட்ச் மாதிரி தான் நாலாவது டெஸ்ட் போட்டிக்கான பிட்ச் இருக்குது. இதனால அதே மாதிரி மான்செஸ்டரையும் இந்தியா அசத்துவாங்களா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் போது ஆகாஷ் தீப் சோர்வா காணப்பட்டாரு. அதோட பிரசித் கிருஷ்ணாவும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறது இல்ல. இந்த போட்டியில தோத்து போனா இந்திய அணியால தொடர வெல்ல முடியாது அப்படின்றதுனால பும்ரா நிச்சயமா விளையாடியாக வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. பேட்டர்களுக்கு சாதகமான பிட்ச் அப்படின்றதுனால தரமான பவுலர்கள் நிச்சயமா தேவைப்படுறாங்க. இந்த நிலையில நாலாவது டெஸ்ட் போட்டியில பும்ரா விளையாடுவாரா அப்படின்ற கேள்விக்கு பதில் கொடுத்த subhman gill இதை பத்தி விரைவில் நாங்க முடிவு அறிவிப்போம் அப்படின்னு சொன்னாரு. அதனால நாலாவது டெஸ்ட் போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பும்ரா விளையாடுவாரா மாட்டாரா அப்படின்ற அறிவிப்பை வெளியிடுவாங்க. இந்திய அணியில முதல் மூன்று போட்டிகள்லயும் மூணாவது இடத்துல விளையாடிய கருண் நாயர் ஷார்ட் பால் மற்றும் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் பந்துகளை எதிர்கொள்ள முடியாம தடுமாறினாரு. அதனால அவருக்கு மாற்றா நான்காவது டெஸ்ட்ல சாய் சுதர்ஷன் விளையாட அதிகமான வாய்ப்பு இருக்கு. இந்த நிலையில தான் டீம் மீட்டிங்ல jadejaவை டார்கெட் பண்ற மாதிரி பேசிருக்காரு கௌதம் கம்பீர். உங்களுடைய சீனியரிட்டியை காட்டி நீங்க டீமை ஜெயிக்க வைக்க தான் ட்ரை பண்ணிருக்கணும். போராடினீங்க, நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா டீம் ஜெயிக்கல, டீம் தோத்து போயிருச்சு, அதனால நீங்க டீமை ஜெயிக்க வைக்க ரிஸ்க் எடுத்திருக்கணும் அப்படின்னு கில் கூட சேர்ந்து கம்பீரும் jadejaவை டார்கெட் பண்ணி பேசிருக்காரு. இதனால ரொம்பவே அப்செட்ல jadeja இருக்கிறதா தகவலும் வெளியாகி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.